மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். ஜனாதிபதி கேட்கிறார், வீதி அபிவிருத்திக்கு உங்களுக்கு எவ்வளவு நிதி வேண்டும்? பொறுப்பதிகாரியினுடைய பதில், அச்சோ, மாகாணத்திடம் கேட்க வேண்டும், நான் திணைக்களத்துக்கு உரியவன். ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய ஒரு தலைவர், ஒரு தொழிற்சங்கத்தினுடைய பாரிய முயற்சியின் கீழ் 2/3 பெரும்பான்மையை கொண்ட ஒரு அரசினுடைய ஜனாதிபதிக்கே இவ்வாறான ஒரு பதிலை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது என்றால், என்னை போன்ற ஒருவன், தெருவிலே நிற்கக்கூடிய ஒருவன், ஏனையா வீதி அபிவிருத்தி நடக்கவில்லை என்றால் நெஞ்சு பொறுக்கவில்லை இந்த நிலை கெட்ட மனிதரை எண்ணி. அவைக்கு என்னுடைய வந்தனங்கள். சகோதரர்களை, ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள். இன பிரச்சினைக்கும் அன்றாட பிரச்சனைக்கும் தொடர்பு இருக்கின்றது. ஆனால் இரண்டும் ஒன்றல்ல என்பதை இந்த அவைக்கு நான் முதலாவதாக பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு ஆசிரியர் சம்பளத்துக்காக போராடுகிறார். ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய கல்விசார ஊழியர்கள் 100 நாட்கள் போராடுகிறார்கள் அவர்களுடைய சம்பள உயர்வுக்காக. மேலதிக கொடுப்பனவுகளை காணவில்லை என்று ஒரு திணைக்கள அதிகாரியும் அதே போன்று புகையிரத நிலையத்தினுடைய அதிபரும் நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு விளங்கவில்லை. யாராவது ஒருவர் எங்களுடைய கல்வி திட்டம் மாற வேண்டும், 21ஆம் நூற்றாண்டுக்கு ஏற்ற பாடநெறிகள் பல்கலைக்கழகத்திலே இல்லை, நான் ஒரு வைத்தியனாக என்னுடைய நோயாளிக்கு செய்ய வேண்டிய சிகிச்சைகளுக்கான வசதிகளை காணவில்லை, ஒரு தொடருந்தானது நேரத்திற்கு செல்ல வேண்டும், பயணிகள் இடர்பாடுகளை சந்திக்கிறார்கள், அதிக தொடருந்துகளை உள்ளீடு செய்க என்று எவராவது ஒருவர் ரோட்டுக்கோ அல்லது தெருவிலோ ரங்கி நின்று போராடுகிறார்களா என்று ஒரு கேள்விக்குறி இருக்கின்றது. அதற்கு எங்களிடம் பதிலே கிடையாது. இவ்வாறான சுயநலவாதிகளை பார்க்கின்ற பொழுது நெஞ்சு பொறுக்குதில்லை ஐயா இந்த நிலை கெட்ட மனிதரை எண்ணி. வேர்ல்ட் ஃபுட் ப்ரோக்ராம் என்கின்ற அமைப்பினூடாக வரப்பட்ட உணவுகளை ஒரு பச்சிளம் குழந்தைகளுக்காக கொடுங்கள் என்றார்கள். கேவலம் 1628 மெட்ரிக் டன் அந்த உணவு. பச்சிளம் குழந்தைகள் பசியால் வாடுகின்றன, பட்டினி கிடக்கின்றன. ஆனால் அவற்றை உரியான முறையிலே அதிகாரிகள் கொடுக்கவில்லை. இங்கு நடந்து கொண்டிருப்பதுதான் என்ன எங்களுக்கு தெரியவில்லை. ஒரு 6 நாட்களுக்கு கிட்ட விடுதிகளுக்கே போகவில்லை. தனியார் வைத்தியசாலையில் மூழ்கி கிடக்கக்கூடிய நரம்பியல் நிபுணரை பற்றி நாங்கள் பேசுகிறோம். உங்களுக்கு நலிந்த ஜெயதிஸ்ஸ தான் வந்து நிற்க வேண்டுமா, அல்லது ஹரணி அபயசூரிய தான் வந்து நின்று இது என்ன பிரச்சனை என்று கேட்க வேண்டுமா? இதற்கு யார் ஐயா பொறுப்பு? உன்னுடைய வேலையை செய், அதன் பிறகு மிச்சவற்றை பார்ப்போம் என்றால் கிடையவே கிடையாது. சமுத்தி பயனாளிகள் தோற்று போன திட்டம். சமுத்தி பயனாளிலிருந்து இன்று அஸ்வெஸ்ம வரை மாறிவிட்டோம். மன்னார் பொன்னம்மா என்று ஒருவர் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர். யுத்தத்திலே தன்னுடைய மகனை இழந்தாலும் அந்த யுத்த வடுவை மறக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் நிவாரணம் கிடைக்கும், சமுத்தி முத்திரை எனக்கு கிடைக்கும் என்று அலைந்து திரிந்த ஒருவர் இன்று எங்களோடு இல்லை. ஆனால் முத்திரையும் கிடைக்கவில்லை. நீங்கள் காணாமலாக்கப்பட்டோரை பற்றி, யுத்த வடுக்களை பற்றி பேசுகின்றீர்கள். நாளை அவனுடைய மகன் வருகின்ற பொழுது அந்த தாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான நிவாரணங்களை கொடுக்க தவறிவிட்டு இன பிரச்சனை என்று வந்து நின்றால் எது ஐயா எங்களுக்கு அன்றாட பிரச்சனை? எனக்கு விளங்கவில்லை. அடுத்ததாக மன்னாரிலே பாரிய போராட்டங்களை நடாத்தினார்கள், மீளாய்வு செய்யுங்கள் என்று. ஆனால் எதுவுமே இங்கு இடம்பெறவில்லை. அம்பாறையிலே கடற்தொழிலாளர்கள் வாழ்வியலை துளைத்து நிற்கின்ற ஒரு தந்தை தன்னுடைய அடுத்த வேளை சாப்பாட்டுக்காக மகன் ஏங்கிக் கொண்டு நிற்கிறான். ஆனால் வலைகளையும் சரி பொருளாதார உத்திகளையும் ஒரு சமுத்தி உத்தியோகத்தர் கொள்ளையடித்து விட்டு சென்றார். அம்பாறையிலே இடம்பெற்ற போராட்டம் அதற்கு சாட்சி. என்னதான் நடந்து கொண்டிருக்கின்றது எங்களுக்கு தெரியவில்லை. தனிச்சிங்கள சட்டமா? இந்த தனிச்சிங்கள சட்டத்தினை NQ Dias என்கின்ற ஒரு அரசு செயலாளர் தொடக்கி வைக்கிறார். அதன் பின்புதான் உங்களுடைய JR Jayewardene மலையகத்தினுடைய பிரச்சனையை பற்றி பேசுகிறீர்கள். 1000 ரூபாய் கொடுப்பனவு ஏன் வரவில்லை? நான் கேட்கிறேன், அவர்கள் ஏன் இன்று வரை தேயிலையை பறித்துக் கொண்டிருக்கிறார்கள்? அவர்கள் கல்வி கற்க வேண்டாமா? அவர்கள் நல்ல உத்தியோகத்துக்கு போக வேண்டாமா? காரணம், முழுக்க முழுக்க அரசு உத்தியோகத்தர்கள் ஒழுங்காக செயற்படாத விடம். சர் கந்தையா வைத்தியநாதன் ஒரு அரசு உத்தியோகத்தர் என்ன செய்கிறார் தெரியுமா? மலையகத்தினுடைய பிரஜா உரிமையை பறியுங்கள் என்று காட்டம் தெரிவிக்கின்றார். இன்று அஸ்வஸ்ம பிரச்சனை, ஒரு வவுனியாவிலே மொழி பிரச்சனைகள் தொடங்கி அனைத்திலும் இன்று மோசடிகள் இடம்பெற்றிருக்கின்றது என்று சொன்னால் இங்கு நடந்து கொண்டிருப்பவை தான் என்ன? சுண்ணாம்புக்கல் அகழ்வு இடம்பெறுகின்றது. அதனூடாக என்னுடைய சந்திரசேகர் சொல்கின்றார், சுண்ணாம்புக்கல்லினை அகழ்ந்தவர்களை விட இங்கு நாங்கள் பாரியதாக குற்றம் சுமத்த வேண்டியது யாரிடம் என்று கேட்டால் இங்கு இருக்கக்கூடிய அரசு உத்தியோகத்தர்களுடைய அர்ப்பணிப்பில்லாத செயற்பாடும் அசண்டையினமும் தான் காரணம் என்கின்றார். 170 உத்தியோகத்தர்களை தங்களுடைய புனிதமான அந்த தாபன விதிக்கோவையினுடைய ஓட்டைகளை பார்த்துவிட்டு வந்து பணிப்பின் கட்டாயத்தின் பெயரிலே சம்பளம் இல்லாமல் வேலை செய்யுமாறு வற்புறுத்தி கையெழுத்து வாங்கக்கூடிய வைத்திய பணிப்பாளர்கள் இருக்கின்ற இடத்திலே எங்களினுடைய அன்றாட பிரச்சனை என்று நாங்கள் எதனை கருதி நிற்கிறோம் என்று சொன்னால் இவ்வாறான பிரச்சனைகளை தான். இதனை விட மிகப்பெரியதொரு விடயம், என்னுடைய அம்மா என்னுடைய அப்பா எல்லோருமே இவ்வாறானவர்கள் தான் என்பதுதான் நிதர்சனம். எல்லாவற்றையும் விட்டு விடுவோம் சகோதரர்களே. ஒரே ஒரு விடயம்தான், ஏதாவது ஒரு பிரச்சனை என்று போய் நின்று பாருங்கள். சமூக வலைத்தளங்களிலே ஒரு குரங்கு பொம்மை ஒன்று இருக்கிறது. எவ்வாறு என்று கேட்டால் அவ்வளவுதான். அந்த மௌனம் இதுதான் அன்றாட பிரச்சனைகளுக்கு காரணம். நன்றி, வணக்கம்.
நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலொரு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. இன்னும் எத்தனை தோண்டிகளை போட்டுடைத்தாலும் இவர்கள் திருந்த மாட்டார்கள். முதலாவதாக ஒரு விடயம், நானும் பார்க்கிறேன், வந்ததிலிருந்து இவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் என்ன தொடர்போ தெரியவில்லை. கரை வேட்டிகளுக்கு கொடி பிடித்துக் கொண்டே இருக்கிறார்கள் வந்ததிலிருந்து. இவர்களை போன்ற ஆட்களினால் தான் கரை வேட்டிகள் இன்று வரை கரை படிந்தவர்களாகவே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அழகாக வருவோம். முதலாவதாக இன்று சில விடயங்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கொழும்பு தமிழன் தானே, உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்பீர்கள். விலைவாசி ஏற்றத்தால் சாப்பிடவே வழி இல்லாமல் நிற்கின்றோம். இதற்கெல்லாம் யாரு காரணம் என இலகுவாக சிந்தித்தால் தெரிகிறது. ஒழுங்காக பொருளாதார கொள்கைகளை நாட்டுக்குள் கொண்டு வராத அரசியல்வாதிகள் உரத்தடையை விதிக்கின்றார்கள், அவர்களை இஷ்டத்துக்கு கொள்கைகளை மாற்றுகிறார்கள். யாருக்கு இதெல்லாம் செய்கிறார்கள் என்று எனக்கு என்றால் தெரியவில்லை. அப்பொழுதுதான் எனக்கு ஒரு பதில் கிடைத்தது. அரசியல்வாதிக்கு இருக்கும் அளவு கடந்த அதிகாரம் தான் அவர்களை இதை செய்ய வைக்கின்றது. முதலாவதாக பாருங்கள், இன்று அழகாக இவர்களுடைய கோணத்திற்கு வரும். மக்களின் அன்றாட இடர்களும் அதனுடன் நெருக்கமாக இருக்கும் அரசு ஊழியர்களும் என்றார்கள். மதிப்பு மிக்கவர்களே, நெருக்கமாக இருந்து 500 ரூபாய் கொள்ளையடிக்கும் அரச ஊழியர்களை நீங்கள் பார்க்கின்றீர்கள். அந்த ஒட்டுமொத்த 500 ரூபாயிலும் 50% கமிஷன் வாங்கும் அரசியல்வாதிகளை நான் பார்க்கின்றேன். இதில் யார் பெரிய குற்றவாளி என்று நீங்கள் சொல்லுங்கள். இதுதான் இன்றைய வாதம். தலைப்பு அழகாக கூறிவிட்டது, இரண்டு பேருமே திருடன்கள் தான். இந்த இரண்டு திருடர்களில் யார் தெளிவான திருடன் என்பதுதான் இன்றைய வாதம். இலகுவாக புரிந்துவிட்டது. யார் அதிகமாக கொள்ளையடிக்கிறது? அரசியல்வாதிகள். அடுத்தாக வருவோம். அழகாக கூறினார் பாருங்கள், அரசியல்வாதிகளுக்கு 5 வருடம், அதிகாரிகளுக்கு 50 வருடம் என்று. எனக்கு ஒரு விடயம் புரியவில்லை. இலங்கை நாட்டிலே நடந்த தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் மூன்றையும் எடுத்து பார்த்தோமேயானால், முதல் வருடம் ஒருவர் வந்தார், அவரை அடித்து விரட்டினீர்கள், 5 வருட இடைவெளி. அடுத்த வருடம் அவரது குடும்பத்திலிருந்து இன்னொருவர் வந்தார், அவரை அடித்து விரட்டினீர்கள், இன்னொருவர் வந்தார். இதில் என்னையா மாற்றம் வந்தது உங்களுக்கு? அதே குட்டையில் குழப்பிக் கொண்டிருக்கின்றீர்கள். இதுதான் இன்றைய அரசியல்வாதிகள் மாற்றம் என்று கதைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அவ்வாறு வரும் அரசியல்வாதிகளும் அழுத்தம் தெரிவிக்கிறார்கள். எந்த அளவுக்கு? கொலை செய்யும் அளவுக்கு அழுத்தம் தெரிவிக்கின்றார்கள். லசந்த விக்ரமதுங்க போன்ற ஊடகவியலாளர்களுக்கு இன்று வரை நீதி கிடைக்காமல் இருக்கும் மண் இது. அவ்வாறு இருக்க நீ சரி, இங்க ஒரு விடயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அரச ஊழியர்கள் சரியை செய்தால் தட்டி கொடுக்க மாட்டார்கள், அவர்களை குழி தோண்டி புதைப்பார்கள் அரசியல்வாதிகள். அதுவே அவர்களோடு சேர்ந்து கொள்ளையடித்தால் அவர்களை கூட வைத்துக் கொள்வார்கள். இதுதான் இன்றிருக்கும் அரசு ஊழியர்களுக்கான நிலை. அடுத்ததாக இன்று கிராம சேவையாளர்கள், பொது சேவை உத்தியோகத்தர்கள், வைத்தியர்கள் இவர்கள் எல்லாம் கொள்ளையடிக்கிறார்கள். சரி, இதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு பின்னால் இருக்கும் அமைச்சர்களுக்குரிய அமைச்சர்கள் என்ன பூ பறித்துக் கொண்டா இருக்கின்றார்கள் இவர்கள் நாளாக? எனக்கு புரியவில்லை. உனக்கு பாதி ஒடுக்க தெரிகிறது, பட்ஜெட் மீட்டிங் போட தெரிகிறது, உனக்கு கீழே இருக்கும் அதிகாரிகளை கண்காணிக்க தெரியாதா? பிறகு எதற்கை அரசியல்வாதி என்று அவன் இருக்கின்றான்? அதையெல்லாம் இவர்கள் யோசிக்கவே இல்லை. அடுத்ததாக பாருங்கள், இந்த பொறுப்பு கூற வேண்டும் என்ற ஒரு விடயம் இருக்கிறது. அங்கதான் ஒரு விடயத்தை கூறினார்கள் பாருங்கள். அதாவது ஜனாதிபதி கேட்டாராம் உங்களுக்கு எவ்வளவு நிதி வேண்டும் என்று, எங்களுக்கு தெரியவில்லை என்று கூறிய அரசு ஊழியர்களை பற்றி கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வளவு வருட காலமாக வடமாகாணத்துக்கு அனுப்பி வைத்த நிதியை கணக்கில் கூட பார்க்காமல் திரும்பி அனுப்பி வைத்த முதலமைச்சரை வைத்துக் கொண்டிருக்கும் நீங்கள் இதை பற்றி பேசலாமா?
யாரை நீங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்தீர்கள்? யாரின் மேல் நம்பிக்கை வைத்து அனுப்பினீர்கள்? நம்பிக்கை துரோகி தான் ஐயா பெரிய திருடன். அப்போ உங்கள் முதலமைச்சர் தான் பெரிய திருடன், அவர் ஒரு அரசியல்வாதி. அடுத்ததாக பாருங்கள், இன்று சம்பள உயர்வு பற்றி கதைத்திருந்தார்கள். ஆக இவரே ஒரு விடயத்தை ஒத்துக்கொண்டார் பாருங்கள். ஆசிரியர்கள் போன்ற அரச ஊழியர்களை அன்றாடர்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். அரச ஊழியர்களுக்கும் அன்றாடர்களை கொடுத்து, உங்களை என்னை போன்ற அப்பாவி மக்களுக்கும் அன்றாடர்களை கொடுத்து வாழ்ந்து கொண்டிருப்பவன் யார்? அரசியல்வாதிகள். இதுதான் இன்றைய வாதம். அடுத்தது மலையக மக்கள் பற்றி கேட்டிருந்தோம். என்ன கேட்டோம்? இவ்வளவு காலம் ஏன் பிரச்சனையை தீர்க்கவில்லை என்று கேட்டோம். அழகா கேட்கிறோம், நீங்கள் ஏன் இன்னும் தேயிலை பிடுங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று. அழகா நன்றா இருக்கிறது இது. இவ்வளவு காலமாக தேயிலையை பொறுத்து நாட்டின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக இவர்களை வைத்துக் கொண்டு இவர்களை பாவித்த பிறகு தூக்கி எறிவதற்காக பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் என்ன வித்தியாசம்? இதுதான் என்னுடைய கேள்வி. அடுத்தது இன்று என்னவென்றால், நாங்கள் மூன்று கேள்விகளை கேட்டிருந்தோம். அதாவது முதலாவதாக, இனப்படுகொலைக்கு காரணம் அரசியல்வாதிகள் தான் என்பது இந்த ஊரறிந்த உண்மை. புதிதாக பிறந்த குழந்தைக்கு கூட தெரிஞ்சிருக்கும், கேட்டு பாருங்க வேணுமென்றால். ஆனால் இதற்கு அரசு இனப்படுகொலையால் நீங்கள் இன்னும் அன்றாடர்கள் எதிர்நோக்கி கொண்டுதான் இருக்கின்றீர்கள். இந்த அன்றாடர்களுக்கு ஊழியர்கள் எவ்வாறு பொறுப்பு கூற முடியும் என்று கேட்டோம், பதில் இல்லை. இரண்டாவதாக, மேய்ச்சல் பிரச்சனைக்கு காரணம் அது உரிமை சார் பிரச்சனை. இதை வைத்து அரசியல் செய்பவர்கள் அரசியல்வாதிகள், அவர்களுக்கு நாட்டில் சமத்துவம் நிலவக்கூடாது என்று கேட்டிருந்தோம். இதனை கூறியவர் முன்னாள் துணைவேந்தர் ஜெயசிங்கம் என்று கூறினோம். அதற்கு உங்களுடைய கருத்து என்று கேட்டோம், அதற்கும் பதில் இல்லை. சரி, இரண்டு கேள்விக்கும் பதில் இல்லை. இப்போது கேட்க போகிற கேள்விக்கும் பதில் இல்லை. அதையும் கேட்டுவிட்டு சென்று விடுகிறேன். ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் எனும் நிறுவனத்திலிருந்து துணை ஆசிய ஆலோசகர் கூறுகிறார் பாருங்கள், மீனாட்சி கங்குலி என்பவர். அதாவது இந்த மேய்ச்சல் தரை பிரச்சனை இருக்கிறது தானே, இந்த மேய்ச்சல் தரை பிரச்சனையிலே அரசியல்வாதிகள் இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறுகிறார். உள்நாட்டிலே பாதுகாப்பு பொறிமுறைகளை வைத்திருக்கிறார்கள் இவர்கள் எதற்கு அதை வைத்திருக்கிறார்கள் தெரியுமா என்று கேட்டு கூறுகிறார் பாருங்கள். அப்பாவி மக்களை பயமுறுத்துவதற்கும் சிறுபான்மை இனத்தின் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்துவதற்காக மாத்திரம்தான் வைத்திருக்கிறார்கள் என்று ஹியூமன் ரைட்ஸ் வாட்சின் துணை ஆசிய ஆலோசகர் கூறிவிட்டார். அவருடைய வாதத்தை எடுத்து பார்க்க போகின்றீர்களா, இவர்களுடைய வாதத்தை எடுத்து பார்க்க போகின்றீர்களா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். ஆக எங்களுடைய அரசியல்வாதிகளை பற்றி ஒரு சிறிய மீட்டலை எடுத்து வந்தோமே ஆனால், முதலாவதாக ஐநா சபையானது உங்கள் பிரச்சனையை தாருங்கள் என்று கேட்டதுக்கு 2 கடிதம் அனுப்பியவர்கள் நாங்கள். சர்வதேச விசாரணை முடிந்துவிட்டது என்று பரவலாக அறிவித்த அரசியல்வாதி வைத்திருப்பவர்கள் நாங்கள். இறுதியாகத்தான் வந்தார் விநாயக் மகாதேவ் என்பதை போல சமூக வலைத்தளங்களில் புதிதாக ஒருவர் முளைத்திருக்கிறான் பாருங்கள். அழகாக கூறுகிறார் பாருங்கள். அதாவது நம்ம எம்பிக்கெல்லாம் சிங்கள நீக்குவா என்று கேட்கிறார். அதாவது நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற பதவியை எதற்கு பயன்படுத்துகிறீர்கள் என்றால் போலீசாரிடம் மாட்டாமல் தப்பித்துக் கொள்வதற்காக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் இன்றைய அரசியல்வாதிகளின் நிலைமை. இதைத்தான் நான் கூறிக்கொண்டிருக்கின்றேன். ஆக முதலா இப்ப ஒரு விடயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அர்ஜுனா அம்பை வாங்கி வந்தால் பிரச்சனை இல்லை, வம்பை எல்லாம் எங்களுக்கு வாங்கி கொண்டிருக்கிறார். ஆக செய்ய வழி இல்லை. ஒட்டுமொத்தமாக முடிவை சொல்லுவோமே ஆனால், முதலாம் வாதி தலைப்பில் என்று பேசவில்லை, இரண்டாம் வாதி போடியத்தில் என்று பேசவில்லை, இவர்கள் 3 பேரும் சம்பந்தமாக எதுவுமே பேசவில்லை. எங்களுடைய வாதம் தெளிவாக இருக்கிறது. ஈழமணி திருநாட்டில் தமிழ் மக்கள் இல்லை, எல்லா மக்களும் எதிர்நோக்கும் அன்றாட இடர்களுக்கு ஒட்டுமொத்தமான காரணம் அரசியல்வாதிகளும் அரசு ஊழியர்களும். இதில் பெரிதும் காரணம் அரசியல்வாதிகளே. நன்றி, வணக்கம்.
அரச அதிகாரிகளே, இழந்தவர்களுக்கும் இழப்பீடுகளுக்கும் உங்கள் கணக்கில்லை, வைத்தியமின்றி இருமிச்சாவதில் சிறப்பும் இல்லை. இதற்குள் அரசியல்வாதிகளோடு விளையாடி கொண்டிருக்கின்றீர்கள். அதோடு நமக்குள்ளே உள்ள எதிரி அவன் நம்மை அவனுடைய நரம்பிலே இருந்து கொடியேற்ற வேண்டும், அவனை கிள்ளி எறிய வேண்டும் என்பதுதான் எங்கள் தரப்பு வாதமாக இருக்கின்றது. எங்களுடைய வாதம் உங்களை இணைப்பதாகத்தான் இருக்கின்றது. ஆக அவைக்கு என்னுடைய வந்தனங்கள். ஆரம்பத்தில் இருந்து வருகின்றேன். முதலாவதாக இவர்களுடைய முதலாவது வாதி இனப்பிரச்சனையை பற்றி வரையறுக்கவே இல்லை. இவர்கள் சொன்ன வாதம் என்ன தெரியுமா? இவர்கள் வடக்குக்கு என்ன சொன்னார்கள்? வடக்கு கிழக்கு தமிழர்கள், வடக்கு தமிழர்களுக்கு மீனவ பிரச்சனை தான் இருக்கிறது, மீனவ பிரச்சனை தான் இருக்கிறது. அடுத்ததாக கிழக்கு தமிழர்களுக்கு மயிலத்தமடுவிலே இருக்கின்ற பிரச்சனை மட்டும்தான் பிரச்சனை என்றவாறு கதைத்து சென்றிருந்தார்கள். இதை தாண்டி மலையக தமிழர்களிலே அவர்கள் கொழுந்து பறித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். இப்பொழுது இவர்களை இந்த மாயை எவ்வாறு உருவாக்கி இருக்கின்றார்கள், இந்த மாயைக்கான காரணங்களை நான் ஒவ்வொன்றாக சொல்லுகின்றேன் பாருங்கள். இவர்கள் சரி இனவாதம் கதைத்தார்கள், இனவாதத்தின் ஊடாக இவ்வாறான பிரச்சனைகள் வருகின்றன என்று சொல்லுகின்றீர்கள். முதலாவது இனவாதமும் படுகொலையும் அன்றாட பிரச்சனை அல்ல என்பதனையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இவர்களுக்கு பாடசாலையிலே ஆசிரியர்கள் ஒன்று படிப்பிப்பதும் தனியார் நிறுவனங்களிலே ஆசிரியர்கள் ஒன்று படிப்பிப்பதற்கும் இனப்பிரச்சனை காரணம். அதே நேரம் நீங்கள் உங்களுடைய அதாவது கிராம சேவை உத்தியோகத்திடம் சென்று ஒரு வதிவிட கடதாசி வாங்குவதற்கு இனப்பிரச்சனை தான் காரணம். அதே நீங்கள் உங்களுடைய பிரதேசத்தில் நீங்கள் உங்களிடமிருந்து எதிர்பார்த்து நீங்கள் ஒவ்வொருத்தராக சிந்தித்து பாருங்கள், உங்களுடைய மனச்சாட்சியில் இருந்து சிந்தித்து பாருங்கள். நீங்கள் ஒரு பிரதேச செயலகத்துக்கு நின்று ஒரு டாக்குமெண்டை எடுக்க வேண்டும் என்பதற்காக 6 நாட்கள் காத்திருக்க வேண்டும் என்றால் இனப்பிரச்சனை காரணம். ஆக இவர்களுடைய ஒவ்வொரு வாதத்திற்கும் வருவோம். இவர்கள் 3 கேள்விகளை கேட்டதாக சொன்னீர்களே, ஆக நீங்கள் சொல்லுகின்றீர்கள் அரசியல் இனப்படுகொலை நடைபெற்று முடிந்துவிட்டது. ஆக அந்த நடைபெற்று முடிந்த அந்த இனப்படுகொலையினால் வாழ்வாதாரம் இழந்து இன்று இருக்கும் குடும்பத்திற்கு சமர்த்தியை வழங்காமல் உன்னுடைய தம்பிக்கும் உன்னுடைய தங்கத்திற்கும் உன்னுடைய தாத்தாவிற்கும் கொடுப்பதற்காக அரச ஊழியர்கள் இருக்கின்றார்கள். என்னடாப்பா உனக்கு சொன்னதை சொல்லாததை செய்யாவிட்டால் பிரச்சனை இல்லை. உனக்கு யாப்பிலே சொல்லி இதை இன்னாருக்கு குடு என்று சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதையே உன்னால் கொடுக்க முடியவில்லை. இதற்குள் சொல்லுவது மேலதிகாரி விட மாட்டான் இனப்பிரச்சனை. ஏனென்றால் இனப்பிரச்சனைக்குள்ளே தானே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அதுதான் இவர்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அடுத்ததாக பாருங்கள், அடுத்ததாக இவர்களுடைய தரப்பு முதலாவது கேள்வி, மேய்ச்சல் தரை நிலங்களுக்கு நான் அதிலே தான் இருக்கிறார்கள். சரி, அதற்கு பதில் கூறிவிடுவோம். மயிலத்தமடு மேய்ச்சல் தரைக்கு சுமந்திரன், ஸ்ரீநேசன் ஆகியோர் போராட்டங்கள் செய்திருக்கின்றார்கள். ஆனால் நீங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள், நாங்கள் எங்களுடைய வாக்குகளை செலுத்தி அனுப்பும் பாராளுமன்ற உறுப்பினர்களை காட்டிலும் எங்களுடைய அரசியல்வாதிகள், தோற்று போன அரசியல்வாதிகள் போராட்டம் செய்வதை காட்டிலும், ஆனால் அவர்கள் எங்கே போராட்டம் செய்தார்கள் என்றால் ஒரு அரசாங்க அதிபரனுடைய அலுவலகத்திற்கு முன்பு. ஏனென்றால் அரசாங்க அதிபருக்கு அதற்குரிய அதிகாரம் இருக்கிறது. காணியை பற்றி கதைத்திருந்தீர்கள். காணி உங்களுடைய அன்றாட பிரச்சனை, சொந்த காணியிலே வாழ முடியாது இருக்கின்றது என்று சொல்லியிருந்தீர்கள். முதலாவது போய் படித்து விட்டு வாருங்கள். காணி ஒரு பிரதேசத்திற்கு உட்பட்ட காணியை ஒருவருக்கு ஒருவர் வழங்க வேண்டும் என்றால் அதற்கு ஜனாதிபதி வந்து அப்பு ராசா இதுக்கு குடு என்று சொல்ல தேவையில்லை. நீங்கள் உங்களுடைய அதாவது கிராம சேவையாளரும் அதற்கு மேற்பட்ட அரசாங்க அதிபரும் இருந்தாலே போதும், அவர்கள் நினைத்திருந்தால் செய்திருக்கலாமே. அடுத்த பிரச்சனை இந்த அரசாங்க வேலையில் இருக்கின்ற சௌகரியங்கள். எப்படி படித்தும் அரசாங்க ஊழியத்துக்கு வந்து விடுடா தம்பி என்று சொல்லுகின்ற எங்க எம்மவர்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இப்பொழுது நான் கூறுகின்றேன், 2023 ஆண்டு சொல்லாடலை ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். 2023 சொல்லாடலிலே குறிப்பிடப்படுகிறது, IMF குறிப்பிடுகிறது, இன்று அதிகளவிலான அரசு உத்தியோகத்தர்களுக்கு சும்மா சம்பளம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் என்று. ஆக சும்மா இருந்து சம்பளம் வாங்குவதற்காக வருகிறார்கள். நான் ஒருவரின் மீதும் பிழை சொல்லவில்லை. நான் அரசியல் தலைவர்களை பிழை சொல்வதற்காக வரவில்லை. சிந்தியுங்கள் மக்களே, நான் என்னுடைய அப்பா, தங்கை, அம்மா அனைவரையும் பற்றி சொல்கின்றேன். உங்களில் இருந்து உங்கள் பிரச்சனைகளை பற்றி கதைப்பதற்காக இவர்கள் போன்ற இவர்கள் ஒன்று கூறியிருந்தார்கள். அது மிக மிக உண்மை. அதாவது இப்படி பேசிக் கொண்டிருப்பவர்கள் தான் அரசியல்வாதிகளை கரைபடிய வைக்கிறார்கள் என்று அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் எங்களுக்கு செயற்படுத்தப்படும் அதிகாரங்களையும் அவ்வாறு ஊழல் நடைபெறுகின்ற போது அதை வெளிப்படுத்துகின்ற அதிகாரத்தையும் எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. அதை தந்து நீங்கள் செயற்படுத்துங்கள். அவ்வாறு செயற்படுத்திய பல பேரை சொல்லி ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கின்றேன். நீங்கள் அவ்வாறு தான் அரசாங்கத்தை மாற்றினீர்கள். அரசாங்கத்தின் ஊழியர்கள் என்ன வந்து சொல்லுகிறார்கள் தெரியுமா? முதலாவது, நாட்டை மாற்றி அமைப்பதற்கு அரசு அதிகாரிகள் எதிர்ப்பு கூறுகிறார் சுனில் ஹந்துநெத்தி அமைச்சர். அதாவது நீங்க சொல்லுகின்ற அழுத்தம் இருந்திருந்தால் கிழித்து தொங்க விட்ட வேண்டியிருக்க வேண்டியதுதானே, உங்களால் முடியும் என்றால் செய்திருக்க வேண்டியதுதானே இதுகளை எல்லாம். அடுத்ததாக பாருங்கள், அரச அதிகாரிகள் மக்களை அலக்களித்து ஏமாற்றுவதை எங்களால் பார்த்துக் கொண்டிருக்க முடியாது.
NPP MP ஆக இருக்கக்கூடிய ஆதம்பாவா இதனை விட இலங்கையினுடைய இரண்டாவது அதிகாரம் கொண்ட பிரதமர் சொல்லுகின்றார், சேவைக்கு வருபவர்கள் அழுது கொண்டு செல்கின்றார்கள் என்று ஊடக சந்திப்பிலே சொல்லுகின்றார். சேவையாளர்கள் நேர்மையாக இருப்பதில்லை என்று. ஆக எனக்கு விளங்கவில்லை. காலங்காலமாக இருக்கின்ற இனப்பிரச்சனைகளுக்கு நாங்கள் இருக்கின்ற அன்றாட பிரச்சனைகளுக்கும் உங்களுடைய அன்றாட தேவைகளுக்கும் இனப்பிரச்சனை அரசியல்வாதிகள் அவர்கள் தான் மேலே இருக்கிறார்கள், அவர்கள் தான் எங்களை தடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற பிம்பத்தில் இருந்து வெளியே வாருங்கள். அரச ஊழியர்களே, உங்களால் முடியும். நன்றி.